Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டியில் குடிநீர் மின் மோட்டார் இயக்கத்தின் போது 3 வயது சிறுவன் மீது மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேவதானப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட தெற்கு தெருவில் மொக்கைப்பாண்டி என்பவர் வீட்டில் குடிநீர் சேகரிக்க மின் மோட்டாரை பயன்படுத்தினர். இதன்போது அவரது 3 வயது மகன் இளமாறன் இயங்கிக் கொண்டிருந்த மின் மோட்டார் அருகே சென்றுள்ளார். தற்செயலாக மின் மோட்டாரின் வயரை மிதித்ததால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட சிறுவன் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். தொடர்ந்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சிறுவனை தேவதானப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்தனர். இச்சம்பவத்தை அடுத்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு மின்சாரம் தாக்கிய மின் மோட்டாரை கைப்பற்றினர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின் மோட்டாரில் இருந்து ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தேவதானப்பட்டி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.